உங்களோட பேருமா?
வசந்தம்.
சரி, இது எந்த இடம்?
சித்தங்க.
சித்தங்கேணி. என்ன சரி, இப்போ எவ்வளோ காலம் இது ஆடு வளர்க்குறீங்க? இந்த பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட மாப்பிள்ளையை கூட்டி கொண்டு வர மாதிரி ஆடு வந்து.
தெரியாது, கொஞ்ச நாளா வளர்க்குறோம்.
நீங்கள் பிறந்ததுலேருந்து
ஓ.
தாய் தமிழருக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு இரவு வந்து சித்தங்கேணியில் கிடாய் ஆடுகள் காட்டப்பட்டு இன்றைக்கு வந்து வேள்வி வந்து மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அதன் முகமாக தான் இன்றைக்கு இந்த காணொலி வந்து அமைய போகுது. யாரும் சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவு தாங்க. இப்படி காணொலி திறந்து பார்ப்போம் எப்படி என்ன மாதிரி கிடாயில் இங்கே இருக்குன்னு சொல்லி. மற்றது பார்த்தீங்கன்னா, நேற்று சரியான பாக்ஸில் பாட்டு, அதால் வந்து பெரும்பாலான வீடியோ எடுக்க முடியாமல் போயிட்டுது. ஏன்டா கொப்ரைட் வரும், அப்போ அதால் வந்து சவுண்டை கட் பண்ணியும் போட இல்லாது. இப்படி காணொலி திறந்து பார்ப்போம் எத்தனை கிடாயில் வந்தாண்டு.
பேர் என்ன ஐயா?
இந்த பேர் குணசிங்கம்.
குணாசீலன். இது என்ன இடம் ஐயா? இது சித்த சரியா சித்தங்கேணி இடம்.
சித்தங்காணி, சித்தங்காணி ஒரு சித்தங்காணி நாமகள் வாசல், நாமகள் வாசல்.
ஆ, இப்போ இதுல இந்த ஆடு வேள்வி என்ற விஷயம் இருக்கல்லோ, இது எவ்வளவு காலம் நடந்து கொண்டு இருக்குது?
இது நெடுக நாங்கள் சின்னலேருந்து நடந்து கொண்டிருக்கு.
உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை தலைமுறையா நடக்குது?
இது எனக்கு அறுபத்தேழு வயசு என்றால் பார்க்க முடியானே, எத்தனை தலைமுறையாக நடக்கு.
ஆ ஓ மேன
பத்து ரூபா பங்கு, ஒரு பங்கு பத்து ரூபா. இப்போ ஒரு பங்கு பத்தாயிரம் ரூபா.
எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க?
ஏ
நீங்கள் எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க?
நாங்கள் வளர்க்குறது இப்போ இது அஞ்சாவது வருஷம். இது இப்போ இப்போ இது போகிறது கூட அஞ்சாவது வருஷம்.
இந்த
என்ன பெருமதி போகுது இப்போ அந்த ஆடு?
பெருமதி நான் விலை கோயில் அடியில் மற்ற வைக்கிறதா.
ஆ, நீங்கள் சின்னதுல இருந்து வளர்க்குறீங்களா?
ஓ இப்போ ஆட்டின குட்டி அடுத்த வருஷம் அங்காளி வருஷத்துக்கு நிற்கிது.
ஆ ஆ ஆ
அதான் வேறு வைர கோயில், வைர கோயில் இதில் இதில் நேரு இருக்குது கோயில்.
இது எந்த கோயிலுக்கு ஐயா? நேற்று வைரவர் என்ன வைரவ கோயில்னு சொல்றது? என்ன பேர்?
வைர கோயில் தான் சொல்லினேன்.
ஆ
அதில் ஆதி பேர் விளக்கம் இல்லை. எங்களுக்கு முதல் அங்காளி ஒரு அம்மன் கோயிலில் தான் நாங்கள் வேள்வி நடந்து கொண்டு வந்தது.
ஆ
அது முடிய நாங்கள் வந்து திரும்ப அது வாழத்தானம் பண்ணி ஒரு இது அலங்கார திருவிழா ஆக்கினோம்.
ஆ
அது பிறகு இதில் இருக்கிற
ஓ இப்போ எவ்வளோ காலம் ஐயா அந்த கோயில் நடக்குது?
இது நடக்க போகிறோன்னு சொன்னால் எண்பத்தி இதை ஆடுபட்ட தடை செய்யப்பட்டது இருந்தல்லோ அதுக்கு முதல் நடந்தது.
ஓ ஆ
அதுக்கு பிறகு தடை செய்த பிறகு மீண்டும் திரும்ப வந்து நடந்து கொண்டிருக்கு. இப்போ கவுனாத பள்ளி எல்லாமே இல்லை,
ஓ ஓ
ஓ
அதோட லசஞ்சை கொடுத்தா போல இதுவும் வெட்டி கொண்டே தான் பள்ளி நடந்து கொண்டு இருக்கு.
ஆ சரி சரி
பிஹெச் அவங்க அந்த அரசாங்க சட்டத்தின் விதிமுறைப்படி நடந்து கொண்டு இருக்கு. மற்றபடி குறை இல்லை.
சரி, நன்றி ஐயா.
சரி, நன்றி, ரொம்ப நன்றி. ஏன்டா இங்கே வந்து கிட்டத்தட்ட மூன்று பேரை காட்டியிருக்கிறோம். இதில் ஒரு ஆள் நிற்கிறார், இதில் ஒரு ஆள் நிற்கிறார், இதில் ஒரு ஆள் நிற்கிறார், மூன்று பேர் நிற்கிறார். இவர் நடுவில் நிற்கிறார், கொஞ்சம் குழப்பம் செஞ்சு நிற்கிறார். அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த ஐயா வந்து கொஞ்சம் இந்த ஆடை பற்றி எங்களுக்கு சொல்லுவேன். நாங்கள் அது தொடர்பான வீடியோ தொடர்ந்து பார்ப்போம்.
வணக்கம்.
உங்களோட பேரம்மா?
பாஸ்கரன் ஜோசப், சின்ன சித்தங்கன்.
இது எந்த இடம்? சித்தங்கனி. என்ன சரி, இப்போ எவ்வளோ காலம் இந்த ஆடு வளர்க்குறீங்க?
இது இப்போ வந்து ரெண்டரை வருஷமா
ரெண்டு வருஷமா வளர்க்குறீங்களா? நீங்கள் எப்போ இந்த வளர்க்க தொடங்கினீங்க?
நாங்கள் போன ஆவணியில், அதுக்கு முதல் ஆவணியில் இருந்தால் குழந்தை சின்ன குட்டியிலேருந்து வளர்த்துட்டோம்.
ஆ சரி சரி. ஆ என்ன என்ன கா திடீரெண்டு என்ன இந்த ஆசை வளர்க்கணுமாண்டு?
நிறைய நாங்கள் ஆடு வளர்க்குறோம். நாங்கள் வளர்க்குறோம்.
நீங்கள் வருஷம் வருஷம் வளர்க்குறீங்க.
இப்போ
எவ்வளோ காலமாக வளர்க்குறீங்க இப்போ?
நாங்கள் நான் சின்ன பிள்ளையில பாப்பா தானாக்கள் வளர்த்து இப்போ அவையெல்லாம் கல்யாணம் முடிச்சு கொடுத்து
ஆ
வேள்விக்கு எத்தனை வருஷம் விடுறீங்க?
வேள்விக்கு இல்லை. நாள் இப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த வேள்வி நடக்குது.
இருபது வருஷமா வேள்விக்கு விடுறீங்களா? ஆ,
அப்போ வந்து சில கொஞ்ச காலம் மட்டும் இல்லாமல் இருந்தது.
ஓ தெரியும்.
பிறகு மழை காலத்தில் வட்டி கண்டவைகள் பிறகு இப்போ கொடுத்துனாங்க.
ஆ சரிம்மா.
அப்படியே வளர்ந்து.
இப்போ இது எல்லாம் சரி. இப்போ இந்த இலங்கையில் வந்து இந்த பிரச்சனை நடந்தது இல்லை, உள்நாட்டு யுத்தம், அந்த நேரங்களில் இந்த வேள்வியில் என்ன மாதிரி நடந்தது?
ஓ ஓ ஓ அந்த நேரம் விட்டு எல்லாரும் கலைஞ்சிட்டு இருந்ததானே.
ஆ அந்த நேரம் இல்லையா?
இல்லை இல்லை ஓ இல்லாமல் இருந்தது.
ஆ சரி சரி. இது எந்த கோயிலுக்கும்மா செய்கிறது?
இது வந்து இதில் இருப்படி பயிர ரெண்டு பயிர்.
இருப்பேடி வைரவர் என்ன? சரி சரி.
என்ன பெருமதி வரும் இப்போ அந்த ஆடு?
இந்த பொறுமதி வந்து இப்போ உயிர் விளையாண்டால் கொஞ்சம் உசரமாக இருக்கும். மூன்றரை அதுக்கு போகும்.
நாலு லட்சம்.
ஓ, வெட்டின பிறகு கண்டால் என்னென்ன சாப்பாடு தானே.
பங்கு என்ன மா- என்ன மாதிரி பங்கு போகுது?
பங்கு கம்மியாக அண்ணாக்கெல்லாம் போடுறது வந்து பங்கு பத்தாயிரம் போடிவினம்.
ஆ, பத்தாயிரம் பங்கா?
அது நிறைய பார்த்து தான் பங்கு பிரிச்சினம்.
இப்போ இவைக்காம சாப்பாடு என்ன மாதிரி கொடுக்குறீங்க? பிரச்சனை எல்லாம் வருமா?
சாப்பாடு
அப்படி சாப்பாடு கொடுக்குற இல்லை நோயெல்லாம் அப்படி எதுவும் பிரச்சனை இருக்கா?
ஓ சாப்பாடு தான் செலவு கூட. அப்போ நாங்கள் இப்படி அன்னைக்கு ஒரு ஓ அது மூட்டியாக எடுக்கிறது மேய்ச்சல் தவிடுகள், வெள்ளை புண்ணாக்குகள், கடலை கோதுகள், வந்து மூன்று நேரம் தான் வைக்கிறது சாப்பாடு.
நான் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த ஆடுகளை வளர்க்குற செலவு கூட வந்து வெள்ளை புண்ணாக்கு வைக்கிறோமே. உங்களுக்கு எப்பயாவது தோண்டி இருக்கா அந்த ஆடு வளர்க்குறது வேணாம் சீ என்ற?
இல்லை இல்லை, அப்படி இல்லை.
இல்லை என்ன அப்படி மாடண்டா
மாடுண்டாக்கா சீயண்ட மாதிரி. ஆடுகள் என்ன பிரச்சனை இல்லை. சின்ன வயசுலேயே தொடக்கம் வளர்த்து கொண்டு வந்தது.
இவைக்கு என்ன நோயல் அதுகள் அப்படி வருமோ?
ஓ, நோயால் அப்படி வரும். இருமல், சளி, அது மழையாட்கள் நனைய விட்டால் கொண்டால் அப்படியே வரும்.
அதுகளுக்கு மரு மருந்து என்ன மாதிரிமா? நாட்டு வைத்தியமோ இல்லை?
மருந்து டாக்டர் டாக்டர் ஆட்டு முரு டாக்டர்கிட்ட போய் காட்டி மருந்து எடுக்கிறது.
ஆ, நீங்கள் இது இயற்கை மருந்து. சரி சரி.
சில ஆட்டுக்குட்டிகள் குழந்தையிலே அந்த குளிராக்கி வயிற்றால இதாண்டு செத்தும் இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ ஆ இறக்கும் என்ன?
அதுக்கு ஊசிகள் போட்டு தப்பே இல்லை.
இதுக்கு என்ன என்ன பண்ணுறது? ஜமுனா பாரின்னு சொல்லி வந்து என்ன
ஓ, இது ஜமுனா பாரு.
பார்த்தீங்கன்னா மூன்று கலரில் ஆடு நிற்கிது. அது கருப்பு கலர் ஆடு நிற்கிது. இதில் வெள்ளை, இதில் இன்னொரு வெள்ளை நிற்கிது. பட் மூன்றும் வேறு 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 இனம் மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். என்னென்னா சத்தமாக இருக்கிறபடியாக அந்த ஒருத்தரும் பேட்டி தர முன்வரையினம் இல்லை. நாங்கள் தொடர்ந்து நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இல்லை நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கொண்டே இருக்கணும். நாங்கள் போவோம் அப்படியே.
பார்க்க அதுதான் நல்ல உங்க முருகு கொம்பை முருகி கிடக்கப்பா அந்த கொம்பை.
ஓகே அண்ணா, வணக்கம் அண்ணா. உங்களோட பேர் என்ன?
என் பேர் திருமாறன்.
திருமாறன். எவ்வளோ காலம் அந்த ஆடு வளர்க்குறீங்க?
இது அப்பாண்ட அப்பாண்ட காலத்துலேருந்து வளர்க்குறேன்.
அப்பாண்டா அப்பாண்ட காலத்தில் வளர்க்குறீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எவ்வளோ காலம்? இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு இருபத்தி நாலு வயசு.
இருபத்தி நாலு. அப்போ கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷமாக வளர்க்கணும். ஆ, இது எந்த கோயிலில் கொண்டு?
இது எங்களோட சித்தங்கேணி கோயில்.
சித்தங்காணி இலுப்படி வைரவன் சொல்கிற கோயிலா? இப்போ மற்றதுன்னா இப்போ உங்கள்கிட்ட நிற்கிற ஆட்டுக்கு என்ன இனம் பேர்?
இது சனலினம் வந்து
சனநிலம். இது வந்து என்ன தேவைக்கா? ரச்சியா இல்லை பால் அப்படி எந்த தேவைக்கு வளர்க்குறதோ?
இது ஒரு இனம் பெருமையில் வளர்க்குறது.
என்ன நோக்கம்? இப்போ ரச்சி பால் அப்படி எதுவும் தேவைக்காக வளர்க்குறதோ இல்லை?
இது வடிவு கணக்கானது ச- நல்லா சாப்பிடக்கூடிய ஆள்.
ஆ சா சாப்பிடு
மற்றதை விட இது நல்லா சாப்பிடும், செம்பாடும் போகும்.
இது இலங்கைக்குரிய இனம் தானோ இல்லை வெளிநாட்டிலேருந்து வந்தது?
இல்லை, இது வெளியிலேருந்து வந்து
இப்போ உங்கள்கிட்ட மெட்ரா கூட ஜமுனா பாரி அது இல்லையா?
அதே நாங்கள் வளர்க்குறது.
அது ஏன் என்ன வளர்க்க ரீசன்?
அது என்னன்னா இது சுகம் நல்லா சாப்பிடும், மற்ற செம்பாடு அடைக்கும்.
மெயின்டைன் பண்ணுற ஈஸியாக இருக்கும்.
மெயின்டைன் பண்ணும்.
இவைக்கு என்ன மாதிரி இப்போ நோய்கள் தாக்கங்கள் அதுகள் வாரது இருக்குது?
நோய் தாக்கம் இருக்குது. இது மருந்து ஊசி எல்லாம் போடுவோம். இல்லாட்டி அப்படி
இவைக்கு முடி கூடனபடியா குளிப்பாட்டி எப்படி வளர்க்குறேன் அப்படியா?
ஓ குளிப்பாட்டணும், இல்லாட்டி அது அது பஞ்சு மாதிரி வந்து
ஒவ்வொரு குளிப்பாடு. ஆ இப்போ இது மூணு பேர் தான் நிற்கணுமா?
ஓ மூணு
இவைக்கு என்ன இப்போ ப்ரீட் பண்ணுற நீங்கள் எப்படி இனத்தை பெருக்கிறதுக்கு நீங்கள் நீங்கள் ஊசி எதுவும் இப்படி இல்லை?
இல்லை என்னத்தை பிறகு இதில் இல்லை இல்லை இது இல்லை.
சாப்பாடுல என்ன இவைக்கு?
சாப்பாடுகளுக்கு ஆறு வருஷம் வளர்க்குறது. சி சின்னதில் வந்து தவிடு இழைக்கிற பிறகு அதுக்கப்புறம் எள்ளு புண்ணாக்கு அப்படி
இப்போ ஒரு ஆட்டு வந்து ரச்சிக்கு பதம் பண்ணா எவ்வளோ காலத்துக்குள்ள?
இது ரச்சியை விட கோயில் நோக்கம். இப்போ போன யூடியூப் போன வருஷத்துலேருந்து ஒரு ஆள் எப்படி வந்து தங்கத்தின் விலையை ஆறு ரெண்டு கேட்குது.
ஆ
இது வளர்க்குறது சும்மா இல்லை.
ஆ
இது சில பேர் லா லாப நோக்கம். இதில் அரைவாசி லாப நோக்கம் இல்லை.
ஆ
இது இந்த சாப்பாடு கணக்கு பார்த்தா லாபமே வராது. கோயிலுக்காண்டி வெட்டுறதெல்லாம் இல்லை.
ஆ
இது பார்த்தா உங்களுக்கு ரெண்டு லட்சம் சொல்ல சில பேர் யூடியூப்பர்ஸ் போடுவாங்க ரெண்டு லட்சமா மூணு லட்சமான்னு.
ஆ ஆ ஆ
அது சனங்கள் பிள்ளையா விளங்கி கொள்ளும்.
ஆ
ஏன்னா இது வளர்க்குறது நேர்த்தியால் அவ்வளோத்துக்கு சாப்பாடு கொடுத்து வளர்க்கும்.
ஆ நேத்தியா இந்த கோயில் நேத்தி வளர்க்குறேன்.
நேர்த்திக்காண்டி வளர்க்குறது
உங்களுக்கு அந்த கோயில் நிறைய நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருக்குது.
நடந்திருக்கா நிறைய விஷயங்கள்?
அது நல்லா இவ்வளோ காலம் இவ்வளோ வளர்க்குறோம், ஒரு பிரச்சனை இல்லாமல் வளர்க்குறோம்.
ஆ
அப்படி இருக்கிறதுக்காக
நிறைய பேர் போடுறதா நாடு என்ன விலைன்னு எங்களுக்கு சின்ன ரீசன் தெரியாது.
ரீசன் அது சில பேர் யூடியூபர்ஸால போகுது, இவ்வளோ ஆடு இவ்வளோ லட்சம் அவ்வளோ லட்சம் வந்து போகுது.
ஆ
அதனுடைய வளர்ப்புலான்னு இருக்காது. அவ்வளோத்துக்கு செலவு மினைக்கிறாங்க.
சரி
அளவு கோயிலுக்கு வளர்க்க சில பேர் சும்மா சொல்ல தங்கத்தை போன முறை எந்த வியூஸ் தான் எந்த தான் எடுத்தாங்க.
ஆ
எந்த எடுத்துட்டு போய் சொன்னாங்க நான் ரெண்டு மூணு லட்சம்னு சொல்கிறேன் சொன்னது அவன் தங்கத்தின் விலையாண்டு அப்படி சொன்னாங்க.
சரி கிட்டத்தட்ட
சில எங்களுக்கு ஓகே, நான் கதை கேட்க ஓகே. ம சில தெரியாத விளங்கி கொள்ளைக இது விசும்புக்கு வளர்க்குற அப்படி வளர்க்குறாண்டி இருக்கும்.
ஆ
சில இது நம்பிக்கையில் வளர்க்குறது.
ஆ சரி நன்றி அண்ணா, ரொம்ப thanks.
சரி ஓகே, நன்றி.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சணல்னு சொல்லப்படுற ஒரு இன ஆடு கட்டப்பட்டிருக்க மூன்று ஆடுகள். அப்போ அது சம்மந்தமாக ஒரு அண்ணாங்களுக்கு கொஞ்சம் விளக்கம் தந்தவரே நாடுகள்லாம் இந்த லட்சக்கணக்கில் விளைவிக்கிறன்றதுக்கு ஒரு நல்ல விளக்கம் தந்தவர். தொடர்ந்து வீடியோ பார்ப்போம் நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட மாப்பிள்ளையை கூட்டி கொண்டு வர மாதிரி ஆடை வந்து இந்த டிராக்டரில் ஏற்றி ஊர்வலமாக கூட்டி கொண்டு வருவாங்க.
என்ன விட போய் பார்த்து
கொஞ்ச நாளாக வளர்க்குறோம்.
ஒரு நாளாக வளர்க்குறீங்க. நீங்கள் பிறந்ததுலேருந்து நடக்கணும் ஆடு?
ஓ.
ஆ சரி சரி. ஆடுக்கு என்ன பேர் எதுவும் வச்சுக்கிறீங்களா ஆடுகளுக்கு?
சி.
இல்லைண்ணே. அப்போ நீங்கள் என்ன எத்தனை வருஷம் ஒரு ஆடு வளர்ப்பீங்க உங்களுக்கு தெரிஞ்சு?
நாங்கள் ஒரு மூன்று வருஷம்.
மூணு வருஷம் வளர்ப்பீங்களா? அதுக்கு பிறகு கோயிலுக்கு கொடுப்பீங்களா இல்லை விற்கிறீங்களா?
விற்கிறது, கோயிலுக்கு கொடுக்குறது.
கோயிலுக்கு கொடுப்பீங்களா? சரி, நன்றி அம்மன்.
வணக்கம், என் பேர் ராம்.
உங்களோட பேர் என்ன? ராமா. இது ஆடு வளர்ப்பு பற்றி சொல்லுங்க. நீங்கள் எவ்வளோ காலம் ஆடு வளர்க்குறீங்க இப்போ?
ஆடு நாங்கள் இப்போ ரெண்டு வருஷமாக வளர்த்துருக்கோம்.
ரெண்டு வருஷமாக இருக்கு. ரெண்டு வருஷமாக தான் வளர்க்குறீங்களா இல்லை அதுக்கு முதலே வளர்க்குறீங்களா?
ஆ இல்லை, ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷமாக வளர்க்குறீங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச எவ்வளோ காலம் இந்த இந்த ஆடு வளர்ப்பு நடக்குது?
இது எங்களோட அப்பாண்ட காலம், அப்பப்பாண்ட காலத்துலேருந்து வளர்க்குறாங்க.
ஆ, கிட்டத்தட்ட மூணு நாலு தலைமுறை நடந்து கொண்டு இருக்குது.
ஆ எங்களுக்கு தெரியும், அப்பா அப்பப்பாண்ட காலத்துலேருந்து வளர்க்குறாங்க.
ஆ சரி சரி. ஆ, இப்போ நீங்கள் முந்தி பார்த்த ஆடு வளர்ப்புக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கா?
ஓ முந்தி என்னென்னு சொன்னால் குழையல் போட்டு வளர்ப்பாங்க.
ஓ,
இப்போ எல்லாம் மேசுகள் அது இது மேசன் இல்லை, எள்ளு புண்ணாக்கு முதல்ல இருந்தது எள்ளு புண்ணாக்கு.
மேசல் அப்படி.
இப்போ இது முந்தி எல்லாம் அப்படி பெருசாக இனங்கள் வர்றதில்லை.
ஆ ம்.
இப்போ எல்லாம் வேறு வெளிநாட்டு இனங்கள் வந்துருக்கு தானே.
இப்போ என்ன, இப்போ இதுவே இவே வந்து உருவாக்குற முறைக்கு தானே இனப்பெருக்கம் செய்கிறது.
ஆ
அதுக்கு என்ன மாதிரி உங்கள் நீங்களே செய்வீங்களா இல்லை வெறும் வைத்திய முறைகள் எதுவும் பயன்படுத்தி செய்கிறீங்களா?
இது இப்போ வச்சிருக்கிறாங்களா இப்படி பெரிய பெரிய இனமுள்ள ஆடுகள் கிடாய்கள் இருக்குது.
ஓ ஆ
அங்கே போய் நாங்கள் எங்களோட ஆட்டை கொண்டு போய் க்ரோஸ் பண்ணி எடுக்கிறது.
ஏன் இது டாக்டர் மூலம் அப்படி ஒன்றும் இல்லையா?
டாக்டர் மாதிரி இல்லை, டாக் அப்படியும் செய்கிறாங்க, அப்படியும் இருக்குது.
டாக்டர் ஊசி போட்டு அது குட்டி போகிறோம் சார். ஆ ஆ
இது நாங்கள் அப்படி ஆகி போடுறோம். நாங்கள் ஆடு தான் அந்த ஊசி போடுறோம் இல்லை ஆட்டுக்கு தான்.
ஆ. இப்போ என்ன இந்த ஆடு பெறுமதி என்ன வரும்?
இது நாங்கள் இப்போ ரெண்டு கிடாயும் நாலு லட்சம் ரூபா ரெண்டு.
ரெண்டு தானே வரும். உயிர் விலையோ இல்லை?
இல்லை, இது நாங்கள் உயிர் விலையும் அது ரச்சி விலையும் ஒரே அளவு தான் பெறும். நாங்கள் அப்படி அந்த இதாக இல்லை
ஓ, இப்போ நீங்கள் என்ன விற்கிற பிளானில் இருக்குதா இல்லை கோயிலுக்கா?
இல்லை நாங்கள் நாளை கோயிலுக்கு வெட்டுறது வெட் ஓ ரெண்டு கோயிலுக்கு வெட்டிட்டா இல்லை விற்போம்.
ரெண்டும் கோயிலுக்கா? நீங்கள் இப்போ கோயிலில் கொடுக்குறத தவிர விற்பனைக்காக அப்படி எதுவும் செய்கிறீங்களா இல்லை கோயிலுக்கு தானோ?
இல்லை இல்லை, இது நான் கோயிலுக்காண்டி வெட்டுறது. அது கோயிலில் வெட்டிட்டு நாங்கள் அதுக்கு கேட்குற விலைக்கு ஒரு கணக்கான விலையை கொடுப்போம். நாங்கள்
ஆ சரி. இப்போ கோயிலுக்காண்டா எவ்வளோ காலம் ஒரு ஆடு வளர்க்கணும் குறைஞ்சது?
ஒரு ரெண்டு வருஷம் வளர்க்கணும்.
ரெண்டு வருஷம் வளர்க்கணும் என்ன? சரி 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 சரி, நன்றியா.
சரி.
ம் சரி அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம், என் பேர் பிரசன்னா.
உங்களோட பேர் என்ன அண்ணா? உங்களோட பேர்?
நான் லோகன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடு வளர்க்குறீங்க?
இல்லை இல்லை, அது எங்களோட ஃப்ரெண்டு ஆடு தான்.
எங்கட
ஆ ஃப்ரெண்டா.
சின்னதாக்கெல்லாம் வளர்க்கணும்.
ஆ
அவன் கேட்டுட்டு இருக்கணும். கரன்ன்றது அதர்தான் ஆடு.
அவர் தான் வருஷம் வருஷமா இந்த சித்தங்களை கடை வளர்க்குறேன்னு சொன்னால் அவர் தான் கரண். இந்த அவர்கிட்ட தான் கடை வருஷம் வருஷமா சித்தங்களைக்கு கொஞ்சம் ஃபேமஸாக வளர்க்குறேன்னு சொன்னால் அவர் தான்.
ஆ இது எவ்வளோ காலம் அண்ணா ஆடு வளர்க்குறது?
இது வந்து இந்த ஆடு வந்து ஆறு வெள்ள உரிய கடைன்னு சொன்னால் மூணு வருஷத்துக்குரிய கடை.
ஆ எப்படி வயசு தீர்மானிக்கிறது?
வ- வயது தீர்மானிக்கிறேன்னு சொன்னால் ரெண்டு வெள்ளன்னு சொன்னால் ஒரு வருஷம்.
ரெண்டு பேரண்டா ஒரு வருஷம்.
ஆறு மாதத்துக்கு ஒரு வெள்ளு போடுமா? அப்படி இல்லையா?
அப்படி இல்லை, ஒரு வருஷத்துல ரெண்டு வெள்ளு உடைக்கும்.
ஒரு வருஷத்தில் ரெண்டு வெள்ளு.
ரெண்டு வெள்ளு ஓ விழுந்து முளைக்கும்.
நல்ல விழுந்து முளைக்கிறதா இல்லை அப்படி? ஆ விழுந்து முளைக்கிறதா?
அன்றைக்கு இதுக்கு ஆறு வெள்ளண்டைக்கு ஆறு வெள்ளம் விழுந்து முளைக்கும்.
ஆறு விழுந்து.
அண்டா மூன்று வருஷத்துக்குரிய கடை. மண்டவாசிக்கு இப்போ மண்டவாசின்னு சொன்னா இது- இந்த கடை வந்து ஒன்றரை வருஷத்துக்கு பிறகும் பல்லு விழுந்து முளைக்கும்.
ஆ
இந்த இந்த மண்டை கொஞ்சம் பெலத்த மண்டைன்னு சொன்னு சொன்னா ஒன்றரை வருஷத்தாலையும் தான் விழுந்து முளைக்கும். அப்படித்தான் இந்த ஆடு.
என்னம்மா இதுக்கு சாப்பாடுகள்?
இது சாப்பாடு வந்து உளுத்தங்குருணி, கடலைக்கோது, வெள்ளை புண்ணாக்கு, அஹ் நெல்லுமா அப்படி அப்படி வச்சு தான் வளர்க்கும்.
இப்போ எவ்வளோ அண்ணா போகும் இவ? எவ்வளோ போகும்?
இது இந்த உயர் விலைன்னு சொன்னா இது இந்த உயர் விலை வந்து ஒரு ஏழு லட்சம் ரூபா வரும்.
மிக்க எல்லாரும் சேர்த்தா எவ்வளோ கொடுக்கலாம்? மூன்றையும் சேர்த்தா.
இப்போ மூன்றும் சேர்த்துன்னு சொன்னா ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபா பெறுமதியான ஆடு.
அது எத்தனை வருஷம் அண்ணா?
அது வந்து ரெண்டு வருஷ கடை.
ரெண்டு வருஷம் கடை. இப்போ ஒரு ரஜ்ஜிக்கு ஒரு கடை எடுக்கணுமெண்டா இவ்வளோ காலம் வளர்த்துருக்கணும்? நல்லா நல்ல கடை, நல்ல ரஜ்ஜி நல்லா இருக்கணுமெண்டா.
அந்த கடை வந்து இப்ப ரெண்டு வருஷம் வளர்த்த கடை. அது இப்ப ஒட்டி வித்தாலும் அது வந்து ஒரு மூன்று லட்சம் ரூபாய்க்கு வி- விற்க வேண்டிய கடை.
இப்போ சிலர் சொல்லி இல்லை இந்த கருப்பாடு ரஜ்ஜி நல்லா இருக்கும் அப்படி இல்லையே.
அப்படி இல்லை, கருப்பாட்டில ரச்சி விழும், வெள்ளையாட்டில ரச்சி விழும் இல்லை.
ஆ
அது இந்த உடம்பு வாசியை பொறுத்து தான் ரச்சி விழுகிறத பொறுத்து.
ஆ
எத்தனை வருஷமா இந்த ஆடு நிற்கிது இப்போ மயிலாடம்?
இது இந்த ஆடு வந்து அவர்கிட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேல இருக்கு.
ஆ ஆ
இப்போ ஆடுகள் இவ்வளோ விலை விற்கிறதுக்கு என்ன காரணம் அண்ணா?
ஆட்டின் வந்து நீங்கள் கடையில போய் கடையில போய் ஒரு கிலோ ரச்சி எவ்வளோ ஆசுக்கு பண்ணுவீங்க?
ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம். ஓ
நாலாயிரம் ரூபாய்க்கு தானே பண்ணுவீங்க. அதே மாதிரி இந்த நாங்கள் இந்த கடையில இருந்து தான் நீங்கள் நாலாயிரம் ரூபாய்க்கு எங்கள்கிட்ட வந்து அஹ், பத்தாயிரம் ரூபா ரச்சின்னு சொன்னா நாங்கள் ரெண்டரை கிலோ தான் தருவோம்.
சாப்பாடு சாப்பாடு அது
ஆ
ஓ
நாட்டுக்கு வைக்கிற சாப்பாட்டு இது வந்து என்னென்னா உளுத்தம் குருணியல் அது எழுதுறாண்டு எல்லாம் விலை கூட.
ஆ அதில் மெயின்டெனன்ஸால் தான் நாங்களுக்கு அவ்வளோ கூடி கூட முடியுது என்ன?
இப்போ ஒரு நாளைக்கு கடலைக்கு ஒரு நாளைக்கு நூற்றி இருபது நூற்றி முப்பது இப்போ வந்து நூற்றி எழுபது சில நேரம் தட்டுப்பாடாயம் இருக்கும், நல்லதுகள் இருக்காது.
நூற்றி எழுபது ரூபா.
அப்படி அதுகளால் தான் அந்த இப்படி பெருசாக வளர்க்குறதுக்கு எல்லாரும் விரும்புகிறது இல்லை, சின்ன விட்டுருக்கணும்.
அந்த ஆடுகளுக்கு என்னென்ன மாதிரி வருத்தங்கள் வரும்?
வருத்தம் வந்து சொன்னா காய்ச்சல் வரும். இப்படியான வேலி கடை வளர்த்தா காய்ச்சல் வரும், சல அடைப்பு வரும், செம்மிவாடை பிரச்சனை வரும்.
ஆ ஆ
அப்போ அதுக்கேற்ற மாதிரி வைத்தியங்கள் பார்க்கக்கூடிய அளவு தன்மைகளை தெரியும்.
மற்றது இந்த இது வந்து இப்படி படுத்தெலும்பேக்கில் இது இந்த நெஞ்சு வந்து தேய்பாடும் தேய்பாடு அதை கவனிக்கணும்.
ஆ
இப்போ சீமந்த நிலத்தில் தனியாக கட்டினா அந்த நெஞ்சு தேய தேய இல்லை வந்து புண் வந்து அதால் இன்ஃபெக்ஷன் வந்து அப்படி தான் இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச நேராக்கிற இதுகள் வந்து இப்படி படுத்து எலும்புக்கு அது நெஞ்சை தேய்ச்சி தேய்ச்சி எலும்பு அதில் ஒரு புண்ணு ஒன்று வந்து சில பேர் அதை கவனிக்கிறேன்.
சில ஆடுகள் வாளுகள் வாளுகளில் சொரிஞ்சு சொரிஞ்சு வாரது. ஆ ஆ விளங்குது.
நாங்கள் மேலே பார்ப்போம், கீழே புண் வந்து இன்ஃபெக்ஷன் ஆக்கி போடும்.
ஆ
அதால் நிறைய பேர்ட்ட மூன்று நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு ஒரு ஆடுகளை வந்து இறந்துருக்கு.
ஆடுகள் இறந்து போகும்.
அப்படியான அதுகள் கொஞ்சம்
இப்போ என்ன, இப்போ உங்களுக்கு யாருக்கும் வந்திருக்கா அப்படி சி ஆடு வேணாம் வளர்க்காம விடுவோம் அப்படி ஏதோ தோணிருக்கா?
இல்லை, அப்படி எங்களுக்கு நாங்கள் அந்த ஆடு வளர்ப்ப வேண்டாம்னு சொன்னது இதுவரை காலத்துல
ஒரு நாளும் தோணிருக்கு.
எப்போ உங்களுக்கு இந்த ஆடு வளர்க்குற விருப்பம் வந்தது?
அது எங்களை சின்ன வயதுல இருந்து அது வந்து இந்த பரம்பரை பரம்பரையா எங்கள்ட அம்மான்றது எப்பனா அப்பான்றது எப்பனா அப்படி இந்த ஆடுகள் வளர்த்தது வந்து அவர் அங்க அவ அவற்றை தான் இந்த ஆடுகள் வந்து அவர் வந்து இந்த பேட்டி கொடுக்கறதுக்கு அது அவருக்கு அந்த விருப்பம் இல்லாத காரணத்தினால கதைக்கிறதுக்கு ஆளு இது அவற்றை தான் ஆடு, அவற்றை தான் வீடும்.
சின்ன வயசுல என் அப்பாவை என் அப்பாண்ட அப்பாவை எல்லாம் வளர்த்தது. அதில் இருக்கிற அவற்றை ஆடுகள்லாம் இது ரெண்டு விருப்பம் இல்லை என்றெல்லாம் அவர் அந்த கதைக்க விருப்பம் அவற்றை தான் அவற்றை வீடு தான்
இது வந்து அவர் வந்து இங்க வந்து எனக்கு தெரிய ஒரு பதினஞ்சு வருஷமா இந்த வீட்டுல ஆடு வளர்க்கிறார், வேள்விக்கு கிடா வளர்த்து விட்டு கொண்டிருக்கிறார்.
ஆடு கட்டி விட்டு
பதினஞ்சு வருஷமாக வளர்க்குறார்.
பதினஞ்சு வருஷமா எனக்கு தெரிய பதினஞ்சு
பதினஞ்சு வருஷமா
ஆ, உங்களுக்கு
வருஷம்
கிடாய் விட்டு கொண்டிருக்கிறார்.
தெரிஞ்சு பதினஞ்சு வருஷம்.
எனக்கு தெரிய பதினஞ்சு வருஷம்.
ஆ
அதுக்கு முதல்ல எத்தனை வருஷம் எனக்கு தெரியும்.
மற்ற அவன் அப்பாவை மாமாவை முந்து துறக்கம் விட்டு கொண்டிருக்கணும். இப்போ எங்களை நாங்கள்
இப்ப அவன் பிள்ளைகளும் வந்து அதை விருப்பப்பட்டு ஆர்வமா அதை வளர்த்து கொண்டிருக்கணும். அந்த அப்பாண்ட இதை விடக்கூடாதுன்னு சொல்லி
இப்போ
அவற்றை மகன் வந்து சின்ன வயசு, ஆனால் அவர் கூட இந்த ரெண்டு கிட அவரும் பராமரிப்பு எல்லாம் செய்வார்.
அவன் பிள்ளைகளும்
ஆ
இப்போ என்ன, இப்போ உங்களுக்கு என்னென்னு சொல்கிற, அந்த நீங்கள் முந்தி சின்னல்ல பார்த்த கிடா வளர்ப்புக்கும் இப்போ பார்க்குறதுக்கு வந்து நடக்கிற அந்த வேள்விகளுக்கு வித்தியாசங்கள் இருக்குதா?
இல்லை. நாங்கள் வித்தியாசம் என்று சொல்றதுக்கு ஒன்றுமில்லை. ஏன்னு சொன்னா இது வேள்வி வந்து மரபு வழியா நடந்து கொண்டிருக்கு.
ஆ
நீங்கள் பார்த்திருப்பீங்களா? அது இங்க வந்து வழக்கு போட்டு நிப்பாட்டி அதை கோர்ட்ஸில் எல்லாம் போய் கை கோர்ட்ஸ் எல்லாம் போய்தான் வழக்காடி வந்து இப்ப இந்த வேள்வி விழா நடந்து கொண்டிருக்கு. இந்த வேள்வியை வந்து மரபு வழியா நடந்து கொண்டிருக்கு.
இல்லை இப்போ இந்த இந்த ஆட்டை வந்து ஒரு ஆள் கேட்டவர் இப்படி உயிரா தர சொல்லி, இப்போ உயிரான்னு சொன்னால் அவர் வந்து அஞ்சு லட்சமும் கொடுத்து வண்டி கொண்டு போவார். ஆனால் இப்போ அது வளர்த்தவங்க அந்த அவர் அவர் வந்து அதுக்கு ஒத்துக்கொள்ளல. தான் கோயிலுக்கு கண்டு வளர்த்தது, கோயிலை வெட்டி தான் தெரியும்.
நேற்று
வெட்டி கொடுக்கல ஒரு ரெண்டரை லட்சம் ரெண்டு லட்சம் அப்படி தான் போகும்.
ஆ இல்லை குறையுது என்ன?
இப்போ அவர் இன்றைக்கு உயிராக கொடுத்துருந்தாருண்டா அவரே அஞ்சு லட்சம் கொடுத்து வண்டி கொண்டு போயிருப்போம். ஆனால் அவர் வந்து அந்த கோயிலுக்கு கண்டு சொல்லித்தான் வளர்த்தது.
காசுக்கு முன்னுரிமை இல்லாமல் அந்த
அந்த காசுக்கு முன்னுரிமை இல்லை.
லாபத்துக்கு வளர்க்க இல்லை, உங்கள்ட கடமைக்கு தான்
ஓ
நேர்த்திக்கு
வளர்க்குறீங்களா?
அவர்
நேர்த்திக்கு.
வளர்த்த கடை
தான் சித்தங்கேணி கோயிலில் கொண்டு போய் அது இந்த இதாண்ட ஒன்று நேர்த்தி கடன் தீர்க்க ஒன்று வளர்த்தது. இப்போ ஒரு ஆள் வந்து கேட்டவர், நான் இதில் இருக்க வந்து கேட்டவர், உயிர் விலைக்கு தாரியோ உயிரா தாரியோ உயிரண்டா அவர் அஞ்சு லட்சத்துக்கும் வேண்டி அஞ்சு ஆறு லட்சத்துக்கும் வேண்டி கொண்டு போவார். அவர் வந்து அதை விரும்பல என்ன நினைக்கிறார். அவர் வந்து அதை அவர் விரும்பல. தான் கோயிலை கண்டு கோயிலில் வெட்டி போட்டு அதை என்ன விலை போதும் நான் தாரேன் கண்டு சொல்லி சொன்னேன். நான் கேட்டுக்கொண்டு அதில் இருக்க கேட்டுக்கொண்டு இருந்தேன் நான்.
இதில் நிற்கிற ஆடுகள் எல்லாம் ஒரிஜினல் ஜமுனா பாரியாண்ணா?
ஜமுனா பாறை சேலன் இது எல்லாம் கலவை கலவன் இது புரோகிரன் கலப்பெல்லாம் இருக்கு.
எல்லாம் கிழமை நானே.
சரி, நன்றி அண்ணா.
சரி.
எவ்வளோ சரி அண்ணா, நன்றி.
ஆமா.